காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை
எந்திரிச்சுக்குங்க. அந்த காளையான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளையா ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசு நிலை நாட்டிட,
கொம்பால் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடை
கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டேனே.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மில்க். Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு மந்தை கருப்பணசாமி துணையோடு அரிட்டாபட்டி ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மாங்குளம் பாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் ஸ்ரீ அரியுமலை கருப்பணசாமி துணையோடு எம் கே பி முத்து கருப்பணப்பட்டி பட்டத்தலசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு
அரிட்டாபட்டி மந்தை கருப்பணசுவாமி துணையோடு
ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மாங்குளம் பாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் அறிவுமலை கருப்பணசாமி துணையுடன் எம் கே பி.
முத்துக்கருப்பம்பட்டி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமீர் அப்ப தவக்கூடாது, அப்ப தவக்கூடாது.
அப்பு அப்பு தப்ப கூடாது, கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாடுங்க. சீட்டி அடியுங்க.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வேங்கை புலி நினைவாக அதீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜ நினைவாக அன்பு தம்பிகள் ரந்தித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசனு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மத்தம் மேல நாடு வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. அப்பு சீட்டி அடியுங்கள். அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன் தமிழ்நாடு காவல்துறை அன்பு அண்ணன் அரிட்டாபட்டி அன்பு அண்ணன் சிலம்பரசன் அவர் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேவிட்டன காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இந்த வடமஞ்சி வீர நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை பிறந்துள்ளார்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு மேல வளவு அலெக்ஸ் சம்பளம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள அன்பு அண்ணன் தமிழ்நாடு காவல்துறை அன்பு அண்ணன் திவாகரன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை வதிக்க போவது ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா அந்த வீர
இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்பதனை ஏற்ற விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவனூர் தமிழ்நாடு காவல்துறை தீபன் வெள்ளமறை உரிமை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு அரிட்டாபட்டி.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் வைத்து விடவிட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு அரிட்டாபட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு ராமை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை
எந்திரிச்சுக்குங்க.
அந்த காளை தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மாங்குளம் பாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் ஸ்ரீ அறிவுமலை கருப்பணசாமி துணையோடு எம் கே பி முத்து கருப்பணம்பட்டி பட்ட தலச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்தவங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் பொன்னாச்சி அம்பலம் கர்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மாசிலா மணி நினைவாக எம் எம் பயல்க சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை
வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லைக்கு ஈடாகும் காலையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே உழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வேங்கை புலி நினைவாக அஜித் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாற்று சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜ நினைவாக அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று.
மேலும்
மேலும் இந்த மாற்று சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மாசிலா மணி நினைவாக எம் எம் பயல்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் கர்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பொன்னம் பொன்னாச்சி அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
கர்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு கொம்பால்
அதை வம்பு கிழிக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஓடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூற்றி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தை நாலு கால் வாய்ச்சேலு
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகுத்தாடி
ஈழம் கொத்தி மந்தோவும் தெய்வ அருள்வாக்கு தியை தீர
காளையா
இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா அமைதியா இருக்கா? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா சீர் எதிர வீர உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டி வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி
அப்ப யார விழுந்தாங்க இப்ப? அப்ப நம்பர் பதினொன்னு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறந்த காளைக்கு பூலாம்பட்டி ஏ திருமலை என்ற தவம் சார்பாக சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு சிறந்த காளைக்கு சிறந்த அணிக்கு அன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை பிறந்துள்ள அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் எங்கள் அண்ணன் சிவகுமார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
காலை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்திடப்பட்டு பத்து நிமிடங்களுக்கு மேல் தாண்டி விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மட்ட மத்த மேல நாடு அரிட்டாபட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு ராம காலை மிக துடுப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி மராமதி அம்பலம் சிவகுமார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அந்த காலையினை எப்படியும் அடக்கே தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீர அரிட்டாபாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவர்களது அரசன் காலை அந்த காலையினை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு ஆ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்கள். அதனை எதிர்ந்து
அப்போ அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக சுமதி சகமித்ரா அவரது காலை.
அந்த காலை என்ன எதிர்வதற்காக புதிய கருப்பர் குழு அதனை திறந்து மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது முத்தைய காலை
அதற்கு அடுத்து அந்த காளையை எதிர்கொள்வதற்காக Sathira Vellalapatti M A D M A D sports club Arun சார்பாக மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்ல ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பான காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமு காலைக்கு பெருமை சதீரவா?
இல்லை பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன்ன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் அரிட்டாபட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செத்தீரவா?
சிலு சிலிர்க்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்ப்போம். நல்லா ஜோரா சீரல் எதிரி வேலை உற்சாகப்படுத்துங்கள்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. விவேகமும் என்று சேர்ந்து வெற்றி பெற போவது காளையா
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மந்தை கருப்பணசாமி துணையோடு அரிட்டாபட்டி ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மாங்குளம் வாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் ஸ்ரீ அறிவுமலை கருப்பணசாமி துணையோடு எம் கே பி முத்து கருப்பன்பட்டி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அப்ப மாட்டு மேல கறந்து கொண்டு தவிர கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
இந்த வடமஞ்சி ஒரு நிகழ்ச்சிக்கு அழைப்பினேற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் அழகாபுரிப்பட்டி ஏ கே அன்பு சொந்தங்கள் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மணி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையாக படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு அரிட்டாபட்டி ராமு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அருவிமலை கருப்பசாமி துணையோடு முத்து கருப்பம்பட்டி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
போட்டின இதுலயா போட்டி, மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல சேராசி எதிரி உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடை
கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்ப உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மில்கர் சிங்கம்மாள் துணையோடு
சிட்டியல் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேணியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
எங்க பாப்பா போட்டி நதல்லையா போட்டி?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா? போட்டி நதல்லையா போட்டி? எங்க பாப்பா?
மதுரை மாவட்ட மந்தை கருப்பணசாமி துணையோடு அரிட்டாபட்டி ராமு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.